Theera Media subscribers எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். இரண்டு மூன்று நாட்களாக இந்த சமூக ஊடகங்களில் மிக வலுவாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயம், இந்தியாவில் கேரள மாநிலத்தில் ஒரு பஸ்ஸில் பயணம் செய்த பெண் தனக்கு நடந்த பாலியல் தொல்லையை மிக நிதானமாக வீடியோ பதிவு செய்து அதனை சமூக ஊடகங்களில் பதிவிட்ட பின்னர் சம்பந்தப்பட்ட அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவமானம் தாங்க முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அது தொடர்பான பதிவுகளை கடந்த ஓரிரு நாட்களாக இந்த சமூக ஊடகங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோ பதிவும் அதுவாகவே இருக்க போகிறது. அதற்கு முன்னதாக தீராவினுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பொழுதுதான் தொடர்ச்சியாக நாங்கள் தருகின்ற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஷோர்ட் வீடியோ பார்க்கின்ற நேயர்கள் தீராவினுடைய யூடியூப் பக்கத்தில் முழுமையான வீடியோ இருக்கிறது, சென்று பார்வையிடுங்கள். இரண்டொரு நாட்களாக மிக வலுவாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம், இந்தியாவில் கேரள மாநிலத்தில் ஒரு பெண் பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பஸ்ஸில் பயணம் செய்த ஒருவர் தனக்கு பாலியல் தொல்லை தந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வீடியோ பதிவின் மூலம் சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நபர் வந்து அந்த பெண்ணுக்கு அருகாமையில் இருக்கின்ற பொழுது அவருடைய கை அந்த பிள்ளையினுடைய நெஞ்சில் படுவது போலவும் அவர் அந்த பிள்ளையை உரசி கொண்டிருப்பது போலவுமான காட்சிகளை அந்த பிள்ளை மிக நிதானமாக வீடியோ பதிவு செய்திருக்கிறது. அதன் பின்னதாக சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்பட்டு அது ஒரு வைரல் காணொலியாக மாறியது. அதனுடைய விளைவு, அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் தன் சார்ந்த வாதங்களை இந்த ஊடகங்களுக்கு தெரிவித்தும் நியாயம் கிடைக்காமல் அவமானம் தாங்க முடியாமல் தன் உயிரை மாய்த்து கொண்டார். உண்மையில் ஒரு பாலியல் குற்றச்சாட்டில் ஒரு ஆண் அகப்படுகின்ற பொழுது அதனால் ஏற்படும் அவமானங்களிலிருந்து மீண்டெழுவது என்பது சாதாரண விடயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அந்த மனிதர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். ஊடகங்களில் அந்த பெண் வெளியிட்டிருந்த காணொலியை நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். ஒரு பெண்ணிற்கு ஒரு பொது இடத்தில் பாலியல் தொல்லை ஏற்படுகின்ற பொழுது ஒரு பெண் அவ்வளவு நிதானமாக அப்படி ஒரு வீடியோ காட்சியை எடுக்குமா என்பது பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. முறைப்படி அந்த பெண் குறிப்பிடுவது போல அந்த நபர் குற்றவாளியாக இருந்தால் பெண்களுக்காக வலுவான சட்டங்கள் இருக்கிறது, அதன் மூலம் ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கலாம். பொதுவாக ஒரு பொது பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது இவ்வாறான கூட்ட நெரிசல்கள் இருக்கலாம். அந்த இடங்களில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் தெரியாமல் கூட நடைபெறலாம். ஆனால் முற்றுமுழுதாக ஒரு சோசியல் மீடியாவினுடைய மோகத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காணொலியாகவே அந்த வீடியோ இருக்கிறது. முக்கியமாக அந்த பெண் கூட யோசித்திருக்க மாட்டார், இது இவ்வாறான ஒரு வைரல் வீடியோவாக மாறும், இதனுடைய வலுவான விளைவாக அந்த நபருடைய உயிர் பறி போகும் என்று கூட அந்த பெண் நிச்சயமாக யோசித்திருக்க மாட்டார். ஒரு விடயத்தை மட்டும் நான் மிக வலுவாக சொல்ல வேண்டும். எல்லா ஆண்களும் நல்லவர்கள் அல்ல, எல்லா பெண்களும் நல்லவர்கள் அல்ல. இவ்வாறு குற்றம் சாட்டப்படுகின்ற குற்றங்கள் நிச்சயமாக சமூகத்தில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த செயல் ஒரு குற்றத்துக்கான தண்டனை அல்ல, முற்றுமுழுதான சோசியல் மீடியா மோகத்திற்கான ஒரு வெளிப்பாடு. இன்று அந்த இறந்த நபரை பற்றி ஒட்டுமொத்த சமூக வலைத்தளங்களும் நான் உட்பட அனுதாபம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான் சமூக ஊடகங்கள். தற்பொழுது பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணிற்கு பத்து வருட சிறை தண்டனை வழங்க வேண்டும், சொத்து பறிமுதல் செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த பெண் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது எவ்வளவு தூரத்திற்கு உண்மை என்பது தெரியவில்லை. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.